வாசமாக இருக்கு.
டேய்,
இது கிராம்பு மரம். இதோட இலை கூட நல்லா கிராம்பு வாசமாகவே இருக்கும்.
கொடும்புளி.
இது மிளகு செடி.
கொடும்புளி மரம் மரம் பாருங்க சார். கொடும்புளி மரம் இங்கண்ணா.
கிலோ 750.
அதான் நாட்டில் அங்கே இல்லை. நாட்டில் ஒரு எடு, இந்தா. இருக்கு பாரு, எடு.
கொடம்புளியோட பூ அழகா இருக்கே.
கொடும்புளி இந்த காய் இருக்கு பாருங்க.
இந்த ஒரு காய் இருக்கு பாரு, கொடம்புளி.
ம், ஓகே.
அவக்காடா.
இதாடா இது.
இங்கே வா, பலாப்பழம் எடு.
இது ஜாதிக்காய் செடி.
காய்ச்சி பழுத்து இருக்குது பாருங்க. இது பப்பாளி, சின்ன கண்டுலேயே காய்ச்சிருக்கு. அதுலேருந்து எடுத்த ஜூஸ் தான் அது.
இது மிளகா தோட்டம். காப்பி கொட்டை மரத்தில் பூ பூத்துருக்கு பாருங்க. அது காய் காய்ச்சி அது அப்படியே இந்த மாதிரி பழுத்து காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வறுத்து காப்பி குடிக்கலாம். காப்பி கொட்டை பழுத்தது.
ஏம்மா? வேற வேற பாரு.
இது ஏலக்காய் செடி. ஏலக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க.
ஒரே ஒரு இதழ் தான்.
இது ஏலக்காயோட பூவு. ஒரே ஒரு இதழ் தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க.
ரம்புத்தான் பூ பாருங்க, மாம்பூ மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி இருக்கு.
இந்த பாரு.
மாம்பூ மாதிரியே பூத்துருக்கு. ரம்புத்தான்.
காய் சீசன் இனிமே தான்.
இனிமேல் தான் சீசன் வரும்.
இது ப்ளம்ஸு செடி. நிறைய பூத்துருக்கு. இது பலாப்பழம். கீழே காய்ச்சிருக்கு. சீமை சீத்தா காய் காய்ச்சிருக்கு பாருங்க.
இது புளி மாங்காய். இதோ காய்ச்சிருக்கு பாருங்க, புளி மாங்காய்.
கேரளாவில் வயநாட்டில் எவ்வளோ அழகான வீடு பாருங்கள். இதை சுற்றி எஸ்டேட்டில் எல்லா விதமான செடிகளும் இருக்குது. கருவப்பட்டை, கராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், அவகாடா, பப்பாளி, எல்லா விதமான செடிகளும் வீட்டை சுற்றி இருக்குது. இது கருவப்பட்டை மரம். அதுலேருந்து வெட்டி எடுத்த ஒரு மாஷா அல்லாஹ்.
நான் இப்படி விட்டுட்டு போ வைக்க வேணும். சம்பளம் வேண்டாம், இன்னும் வீடியோ எடுக்க கொடுத்தா மதி.
இந்த கருவேப்பட்டை.
நாங்கள் இப்போ கேரளா போனப்போ எடுத்தது கொஞ்சம் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மீதியை இன்னொரு முறை அப்லோட் பண்ணுறேன். இன்னும் நிறைய அழகான வீடு, அழகான தோட்டமெல்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து அப்லோட் பண்ணுறேன்.